ஒவ்வொரு நாளும் கனமழை பொறுத்தவரை ஒரு சில மாவட்டங்கள்ல ரொம்பவே தீவிரமாக பதிவாக்கிட்டு தாங்க இருக்கு. அதே போலதான் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு இந்த மழையானது தொடர்ந்து நீடிக்க போகுது. எதன் காரணமாக இந்த கனமழை ரொம்ப தீவிரமாகி இருக்கு? வங்கக்கடல்ல வேற ஒரு புதிய புயல் சின்னத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையும் நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே கனமழையானது ரொம்பவே தீவிரமாகியிருக்கு. நம்ம கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல கூட பார்த்தோம், மேற்கு தொடர்ச்சியில ஒரு பக்கம் எந்த அளவிற்கு கடுமையான மழை பொழிவெல்லாம் பதிவாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயங்கள்ல கடலோர மற்றும் உள் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா நமக்கு நீலகிரி, கோயம்புத்தூர் மட்டுமே நமக்கு மழை வரும் அப்படிங்கிறது இல்லை, மற்ற மாவட்டங்களிலும் மழை பதிவாகும். ஏன்னா அங்க வந்து நமக்கு மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். ஆனா மற்ற மாவட்டங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். சரி, புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருந்தது, அது என்னங்க ஆச்சு? அது தமிழ்நாட்டுக்கு ஏதாவது வருமா, இல்ல மழை பொழிவு ரொம்ப அதிகமா இருக்குமா அப்படின்னும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிச்சயமா நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. வங்கக்கடல்ல நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஒரிசா கடற்கரை அருகே இருக்கக்கூடிய அந்த பூரி அப்படிங்கிற பகுதிக்கு அருகே கரையை கடக்கக்கூடும். ஆகவே நமக்கு தமிழ்நாட்டுல இது கரையை கடக்குமா அப்படின்னும் பலரும் கேட்டிருந்தீங்க. அதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறத நம்ம நேற்றைய தினங்களில் நம்ம சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இந்த தாழ்வு பகுதி காரணமாகவே கடலோர மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல பரவலாக நமக்கு மழையும் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து சில இடங்கள்ல மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையும் ரொம்பவே தீவிரமாக காணப்படும். காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக சில இடங்கள்ல இருந்தாலுமே கூட இரவு நேரங்கள் நள்ளிரவிலும் நமக்கு மழை பதிவாக வாய்ப்பு. ஒரு சில இடங்கள்ல பகல் நேரங்களுக்கு பிறகும் பரவலாக நமக்கு மிதமான மழையானது பதிவாகும். இப்போ நமக்கு இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்ற பிறகுதான் இது கரையை கடக்கக்கூடும். ஆகவே தொடர்ச்சியாக இது ஒரிசா கடற்கரை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறதுனால ஒரிசா கடற்கரையோர பகுதிகளுக்கும் கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையானது எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டிற்கு இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நேரடியாக கரை கடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் பரவலாக கனமழைங்கிறது கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள்ல கணிசமாக நமக்கு தீவிரம் அடையும். அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் எங்கெங்க நமக்கு ரொம்ப அதிக மழை கிடைக்கும் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி தான். ஏன்னா மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது அந்த பகுதிகளில் அதிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. பள்ளிகளுக்கு கூட விடுமுறை விடப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஏன்னா அந்த அளவிற்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாகியிருக்கு. குறிப்பாக குன்னூர், கோத்தகிரி, அதை தொடர்ந்து அவலாஞ்சி, உதகமண்டலம் போன்ற பகுதிகளெல்லாம் ரொம்பவே தீவிரமான மழை காரணமாக சில இடங்கள்ல அங்க வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. பல பகுதிகள் தாழ்வான இடங்கள்லாம் மழைநீர் சூழ்ந்து காணப்பட்டிருக்கு. பள்ளிகளுக்கு விடுமுறையும் நம்ம பார்க்கோம் பார்த்தோம். குறிப்பா கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் அதிக அளவுல கனமழை கொட்டி தீர்த்தது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிங்க இருக்கும்? இதே போலதான் மழை தொடர்ச்சியாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து வரும் நாட்களிலும் இந்த மழை விட போறது கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல ஒரு தொடர் கனமழையினுடைய தீவிரம் இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல அதிக அளவுல மழை இருக்கும். கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, போத்தனூர், காரமடை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மேட்டுப்பாளையம் போன்ற இடங்கள்லாம் பரவலாக கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே நமக்கு மலை பகுதிகளில் மிக கனமழையும் மற்ற இடங்களில் மிதமானது முதல் கனமழையுமாக எதிர்பாருங்க நண்பர்களே. அதுதான் நம்ம ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையில நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். மலைப்பகுதிகளில் அதிக மழை பொழிவு நிச்சயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தேனி மற்றும் தென்காசியிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அதிகரிக்கும். ஆஹ் ஏற்கனவே நமக்கு நிறைய இடங்கள்ல விட்டு விட்டு மழை கிடைச்சிக்கிட்டு இருக்கு தேனி மற்றும் தென்காசியில. மலைப்பகுதிகளில் கனமழை எதிர்பாருங்க தேனி மற்றும் தென்காசியில. அதிலும் தேனி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். அதைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்கு. தென்காசியினுடைய மேற்கு பகுதிகளில் மட்டும் கனமழை இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமான மழை மட்டும் தென்காசியில் எதிர்பாருங்க. தேனி மாவட்டங்களிலும் மலைப்பகுதிகளில் மட்டும் கனமழை இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமான மழை இருக்கும். ஆனா நீலகிரி, கோயம்புத்தூர் மட்டும்தான் அதிக அளவுல மழை பொழிவு. நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவுங்கிறது இந்த இடங்கள்ல பதிவாகியிருக்கு. நீலகிரி மாவட்டத்துல குந்தா, அவலாஞ்சி, உதகை போன்ற பகுதிகளில் கடும் கனமழையானது தொடர்ச்சியாக வரும் நாட்களிலும் பதிவாகும். கோயம்புத்தூர் மாவட்டங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல கடும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. சரி, மற்ற மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு? இந்த மாவட்டங்கள் மட்டுமே நம்ம சொல்லக்கூடாது, மற்ற மாவட்டங்களையும் நம்ம பேசிதாகணும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் எதிர்பாருங்க. நீலகிரியில ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க, அதி கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதே மாதிரி இங்கேயும் நமக்கு மழை வருமான்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருந்தீங்க நேற்றைய தினங்கள்ல. ஏன்னா இது வந்து தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறதுனால நீலகிரி மற்றும் கோவையில அதிக அளவு நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். இதுவே நமக்கு வடகிழக்கு பருவமழையா இருந்தா சென்னையில இந்நேரம் ரெட் அலர்ட்லாம் கொடுத்திருப்பாங்க. ஆனா இப்போ நமக்கு தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால பகுதியாக மிதமானதுல இருந்து கனமழை தான் கிடைக்கும். வங்கக்கடல்ல என்னதான் காற்றழுத்த தாழ்வு பகுதியில உருவாகினாலும் அது சென்னையில வந்து கரையை கிடக்குமானா அதற்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா ஏற்கனவே காற்றுடைய திசை நம்ம பத்தி பேசியிருந்தோம் கடந்த நாட்கள்ல. காற்றின் திசை மாறுபாடும் இருக்கு. தொடர்ந்து பருவமழையினுடைய தீவிரம், தென்மேற்கு பருவமழை பாருங்க எந்த அளவிற்கு கனமழை ரொம்ப தீவிரமாக அங்க கொட்டி தீர்த்திருக்குன்னு. ஆனா அதே அளவிற்கு நமக்கு மழை பொழிவு சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு தயவு செஞ்சு நீங்க எதிர்பார்க்காதீங்க. ஒரு மிதமான மழை எதிர்பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு கனமழையாக கொட்டி தீர்க்கும். மழை வராமல் இல்லை, ஒரு கனமழை வரைக்கும் கடலோர மாவட்டங்களை தீவிரமடையும். உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலும் கனமழை இருக்கு.
குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக வரும் நாட்களிலும் மழை பொழிவு அதிகரிக்கும். தொடர்ந்து நம்ம இரவு நேரங்களிலும் மழையானது எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்களிலும் மிதமானது முதல் கனமழையாக பதிவாக வாய்ப்பு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் தொடர் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்பு. ஒரு இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு மட்டும் இந்த கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் விட்டு விட்டு மழை இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக சற்று மீண்டும் ஓய்வு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். லேசானது முதல் மிதமான மழை மட்டும் இந்த டெல்டா பகுதிகளில் எதிர்பாருங்க. அதாவது நம்ம வந்து மிக கனமழைன்னு சொன்னோன்னே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் மிக கனமழை வரப்போகுது போல இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கமெண்ட் செக்ஷன்ல வந்து மழை பெய்யவில்லைன்னு வர சிலர் வந்து கமெண்ட் பண்றீங்க. அதனால எந்தெந்த பகுதிகளுக்கு நம்ம மழை சொல்கிறோம், அதாவது மிதமான மழை எங்க இருக்கும், கனமழை எங்க இருக்கும், எங்கெங்கெல்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத வானிலை அறிக்கை நீங்க முழுமையா கேட்டாலே நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்போ நமக்கு டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழை பகுதியாக இருக்கும். கடலோர மாவட்டத்துல மட்டும் சில இடங்கள்ல கனமழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாகவே மிதமான மழை கிடைக்கும். நூறு சதவீதம் இங்க எல்லா இடத்துலையுமே மழை வந்துருமானா கண்டிப்பா கிடையாது. பகுதியாகவே கனமழையானது பதிவாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலும் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் மிதமான மழை மட்டும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் மிதமான மழை தான் பதிவாகியிருக்கு. நீலகிரி, கோவையில மட்டும்தான் அதிக அளவுல மழை பொழிவு. மற்றபடி மற்ற மாவட்டங்கள்லாம் மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து நீடித்து வருகிறது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வங்கக்கடலில் உருவான தாழ்வு பகுதி காரணமாக ஒரிசா, வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலும் மிக கடுமையான கனமழை கொட்டி தீர்க்க போது ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுதுன்னா நிச்சயமாக இந்த மாநிலங்கள்ல அதிக அளவில் எதிர்பார்க்கலாம். அப்ப கர்நாடகா, மகாராஷ்டிராலாம் எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நிச்சயமா அதையும் நம்ம பார்க்கலாம் போறோம். காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரக்கூடிய தீவிர கனமழை காரணமாக மேட்டூருக்கு வந்து அதிக அளவுல நமக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் கனஅடி வரைக்கும் இப்ப திறப்பதற்கான சூழல் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு கபினி அணையும் சரி, கிருஷ்ணசாகரும் இரண்டு அணைகளுமே முழு கொள்ளளவை கிட்டத்தட்ட எட்டியாச்சு. கபினி முழு கொள்ளளவை எட்டி இருந்தாலும் கிருஷ்ணசாகர்ல இன்னும் தொடர்ந்து நமக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. திறந்து விடப்படும் அந்த நீருடைய அளவு பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே இருக்கும். மேட்டூருக்கும் இனி வரக்கூடிய நாட்கள்ல அதிக அளவில் நமக்கு நீர் வரத்து நம்ம எதிர்பார்க்கலாம். வேகமாக அணையின் நீர்மட்டம் உயரப்போகுது. தொடர்ந்து காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளிலும் பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக அதிக அளவில் நமக்கு நீர் வரத்தும் காணப்படும். டெல்டா மாவட்டங்களிலும் தொடர்ந்து நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து இந்த வருஷம் மேட்டூர் அணையில அதிக அளவு நீர் வரத்தும் நம்ம எதிர்பார்க்கலாம். மழை பொழிவு இப்போ உங்களுக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்கு. டெல்டா பகுதிகளுக்கு தஞ்சை, நாகை, திருவாரூர்ல ஒரு லேசானது முதல் மிதமான மழை தொடர்ந்து இருக்கும். மற்றபடி நமக்கு வந்து அதி கனமழையோ ரெட் அலர்ட்டோ வாய்ப்பு கிடையாது. ஏன்னா சென்னை திருவள்ளூர்ல ரெட் அலர்ட் இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க, அதற்கான வாய்ப்பு இல்லை. பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படுமா? இந்த சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்திருந்தீங்க, பள்ளிகளுக்கு விடுமுறை எங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேற கேட்டிருந்தீங்க. பள்ளிகளுக்கு விடுமுறை உங்களுக்கு தற்போதைக்கு கண்டிப்பாக கிடையாது. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரைக்கும் நமக்கு வந்து மழை காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை விடுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவுங்கிறது வரக்கூடிய நாட்கள் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போதைக்கு அதற்கான வாய்ப்பு எதுவும் இல்லை. நீலகிரி, கோவையில பெய்து வரக்கூடிய மிக கனமழை, அதிக கனமழை காரணமாக தான் பள்ளிகளுக்கு விடுமுறை. ஆனால் அந்த அளவிற்கு மழை பொழிவு தற்போதைக்கு நமக்கு கடலோர மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் இல்லாததுனால பள்ளிகள் விடுமுறையெல்லாம் கொஞ்சம் எதிர்பார்க்காதீங்க. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நம்ம வானிலை அறிவிப்பு நம்ம சொல்ல முடியும். அதனால எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஒரு தொடர் மழை இன்னும் ஒரு இரண்டு நாட்களுக்கு நல்ல ஒரு தீவிரமான மழையா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா இயல்பு நிலையானது திரும்ப வாய்ப்புகள் இருக்கு.